வணக்கம்மா. ஓ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, நான் மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே போயிட்டு நடந்து வர்றதா வேண்டியிருந்தேன். என்னால் நடக்கவே முடியலைங்க. அப்போ எனக்கு பின்னாடி ஒரு பெரியவர் வந்துட்டுருக்காரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேங்க, ஏன் சாமி என்னாலேயே நடக்க முடியலையே, நீங்கள் எப்படி நடந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கையில் அவர் என்னை உட்காருமா அப்படின்னாரு. நான் உட்காந்தேங்க. உட்காந்த உடனே அவர் வந்து ஒரு கதையை சொன்னாருங்க. என்ன கதை அப்படின்னாங்க, மருதமலை முருகனுக்கு அந்த காலத்தில் ஒரு கதை நடந்திருக்குங்க. அதே எனக்கு சொன்னார். எப்படின்னா, இந்த முருகனை வந்து பார்க்கறக்காக ஒரு கருப்பட்டி வியாபாரி, அவர் எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போயிருக்காருங்க. அந்த கருப்பட்டி வியாபாரி அவருக்கு தீராத கால் வலி பிரச்சனையில் இவர் எத்தனையோ கோயிலுக்கு போனோன்னா அப்போ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மருதமலையில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு நீங்கள் ஒரு நேரம் போயிட்டு வாங்க சாமி, உங்கள் கால் நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி. அவருக்கு அந்த கால் வந்து புண்ணு புண்ணாக கொப்பளிச்சு கொப்பளிச்சு அந்த மாதிரி ஆயிருக்குதுங்க. அப்போ அவர் சொன்ன ஒருத்தர் சொன்ன உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி போட்டு வண்டி கட்டி, அப்போல்லாம் பஸ்ஸு மேலே போகிற அளவுக்கு வசதி இல்லைங்களாமா. வண்டி கட்டி இவங்க கோயில் அடிவாரம் வரைக்கும் வண்டி கட்டி போயிட்டு அதுக்கு மேலே இவங்க வந்து நடந்தே போயிருக்காங்க. இவர் இந்த பெரியவர் கருப்பட்டி வியாபாரி, அவர் அதை நம்பி தான் பொழைக்கிறவருங்க. அவர் நம்பி தான் பொழைப்பாராமா. கஷ்டத்துக்கு சாப்பாட்டுக்கு அவருக்கு அது விற்றா தான் காசுங்களாமா. அப்போது அவர் போனோடனே அவங்க சொல்லி இவர் கொஞ்சம் தூரம் போனோடனே இவரால் முடியலைங்களாமா, நடக்கவே முடியலையா. சாமி முருகா என்னால் நடக்க முடியலையே, நான் எப்படியா வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் ரொம்ப சங்கடப்பட்டிருக்காருங்க. இப்போ ரொம்ப சங்கடப்பட்டோன்னா இவருக்கு பின்னாடியே ஒரு கணவன் மனைவி ஒரு பையனை கூட்டிகிட்டு அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த கணவன் மனைவியாக யார் வந்தாங்களா இல்லை அந்த பையன் யாருங்கிறது நமக்கு தெரியலைங்க. இந்த கணவன் மனைவி இந்த குழந்தையோட வந்தவங்க, இந்த பையன் என்ன பண்ணானாமா, இந்த பையனுக்கு ஒரு ஆறு வயசு தான் இருக்குங்களாமா.
இந்த ஆறு வயசு பையன், வாங்க பெரியவரை நான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களைய அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையன் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவர்னால நடக்க முடியாமல் இருந்தார் இல்லைங்க, இந்த பையன் வந்து கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் யாராவது ஏதாவது கதை சொன்னாங்கன்னா அதை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டுங்கம்மா, அதை வந்து நம்ம நாலு பேருக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நான் நினச்சி சொல்லுவேங்க. இதுவும் அவர் சொன்னதுனால நான் அதை உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த பையன் பாதி தூரத்துக்கு அப்புறம் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போன பையன் கோயிலுக்கிட்ட கொண்டு விட்டதுக்கப்புறம் இந்த பையனை காணுங்களாமா. இவர் அந்த கோயிலுக்கு போய் இந்த கொப்பளம் கொப்பளமாக இவர் காலெல்லாம் வந்துக்கிட்டு இருந்திருக்குது. அதில் வந்து அவருக்கு சரியாயிருக்குங்க. சரியாகி அவரோட தொழிலும் நல்லா நடக்கிற மாதிரி இருந்திருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் நம்மளால் முடியலையா, மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம முருகன் கோயிலில் போய் நம்ம வழிபட்டு சாமி கும்பிட்டு அந்த முருகனை மனசார நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த முருகன் நமக்கு கை கொடுத்து எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் காப்பாற்றிடுவாருங்க. இன்னொன்று, எந்த சாமியுமே நம்மளை இப்போ ஒருத்தருக்காக ஒருத்தர் நல்லா இருந்தால் ஒருத்தருக்கு பிடிக்காது இல்லைங்க. அந்த மாதிரி காலகட்டமெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, நமக்கு மேலே இவங்க வளர்ந்து வராங்களே, இவங்களை எப்படியாவது முடக்கி உட்கார வச்சிடலாம். அந்த காலத்துலேயே பார்த்தீங்களா, ஒருத்தர் நல்லா இருந்தால் ஒருத்தருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அந்த கருப்பட்டி வியாபாரிக்கே அவ்வளோ பிரச்சனை பண்ணி அவரும் போகாத கோயிலுக்கெல்லாம் போய் கடைசியில் தீர்வு முருகன்கிட்ட தான் கிடச்சிருக்குது. நம்ம அதனால ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு சாமி இருக்கிறாங்க. நம்ம இப்போ அந்த காலத்துலன்னா கூட அதெல்லாம் கூட அவங்க ஒன்று ஒன்றா நல்லா தெரிஞ்சிட்டு ஒவ்வொரு சாமியை போய் எந்தெந்த க கஷ்டத்துக்கு எந்தெந்த சாமியை கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பெரியவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கும்பிட்டாங்க. நம்ம எதுவும் தெரியாதனால தான் ஒரு சில பேர் நம்ம படாத கஷ்டப்பட்டுட்டு வரோங்க. அதுக்கு வந்து நம்மளே தான் நமக்கு மேலே இருக்கிற பெரியவங்க கிட்ட இப்போ எத்தனையோ கோயிலுக்கு போனாலுமே ஒரு ஐயர்கிட்ட இந்த மாதிரி நம்ம இந்த கஷ்டம் அப்படின்னு சொன்னால் கூட, இப்போ என்ன மாதிரி எத்தனையோ பேர் படிப்பு தெரியாதவங்க இருப்பாங்க இல்லைங்க. அவங்க வந்து நம்மளே விளக்கத்தை கேட்டுக்கலாம், சாமி இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ நாளாக இருக்குது, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, அதுக்கு எந்த சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு நம்ம போய் கும்பிட்டு வந்தோம்னா அது நமக்கு ரொம்ப நல்லதுங்கம்மா. நம்ம அக்கம் பக்கத்தில் வந்து நம்ம தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ பழகுனவங்கக்கிட்டேயோ நம்ம கேட்டோம் அப்படின்னா அது எதுக்கு சொல்லணும், அவங்க நல்லா இருந்துருவாங்களே, நம்ம ஏன் சொல்லணும்னு நினைப்பாங்க. அதுவே ஒரு கோயில் குளத்துக்கு போய் நம்ம ஒரு பெரியவங்களை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. அந்த காலத்துலேயே இவ்வளவு இது நடந்திருக்கு அப்படின்னா இப்போல்லாம் கம்ப்யூட்ரு காலம், எப்படி எப்படி நடக்கும், ரொம்ப அதிகமாகவே நடக்குங்க. நம்ம அதுக்கெல்லாம் நம்ம சாமிக்கிட்ட தான் இருக்குது. நம்ம எந்த சாமியை கும்பிட்டாலும் நமக்கு யார் என்ன பண்ணாலும் சரிங்க, அது வந்து முருகனோட புடி இருந்துச்சு அப்படின்னா அந்த முருகன் எந்த கட்டுக்கும் நிற்க மாட்டார். அவங்களோட பேச்சுக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார். நம்ம அவரை நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லதாங்கம்மா நடக்கும். இந்த வீடியோ நான் பேசுனது, நான் பண்ண அலங்காரம் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் ஏதாவது நல்லா பேசலைன்னாலும், நல்லா அலங்காரம் பண்ணாலும், நல்லா கும்பிடலன்னாலும் நீங்கள் தாராளம் சொல்லலாங்க. வணக்கங்கம்மா.